மக்களை சந்தித்து பல விஷயங்களுக்கு வந்து இங்க ஒரு ஈடுபாடோடு இருந்தாதான் இந்த கொள்கை பிடிப்பெல்லாம் ஏற்படும். சினிமால இருந்து நேரா ஒருத்தர் வந்த உடனே சிஎம் ஆயிடலாமா, அதுக்கு ஆசைப்படலாமா அப்படின்லாம் சிலர் வந்து உருட்டுவாங்கல்ல. துணை முதல்வர், நம்ம இப்ப துணை முதல்வர் இருக்கார்ல உதயநிதி ஸ்டாலின், அவரு என்ன அப்படி மக்கள் பணி செஞ்சுட்டு எத்தனை வருஷம் சிறை சென்றாரு, என்ன போராட்டங்கள் எடுத்தாரு? கேட்ட உடனே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே தெரியுமா, அவர் பிரச்சார பீரங்கியாக இறங்கி அப்படியே சூறாவளியாக சுற்றி சுழன்று வந்து அப்படியே மாநில இளைஞர் அணி செயலர் ஆயிட்டார், அப்படியே எம்எல்ஏ ஆயிட்டார், அப்படியே அமைச்சர் ஆயிட்டார், அப்படியே துணை முதல்வர் ஆயிட்டார். இப்போ கூலி படத்துக்கு ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்காரு. எப்படி கூலி படத்துக்கு ரிவ்யூ? சினிமா துறையில இருக்கிறவங்களாம் சினிமா துறையில தாங்க இருக்கணும், இங்க வரக்கூடாது. அதாவது ஒரு கட்சியை ஆரம்பிக்கவே கூடாது, கொள்கையை சொல்லவே கூடாது, மக்கள் பிரச்சனைக்கு பேசவே கூடாது, போராடவே கூடாது, மக்களுக்கு ஆதரவா நிக்கவே கூடாது. ஏன்னா அவன் சினிமாக்காரன். இங்க முதல்வர் சினிமா ரிவ்யூ பண்ணுவார், துணை முதல்வர் சினிமா ரிவ்யூ பண்ணுவார், சினிமாவையே தொழிலை வச்சுக்குவாங்க. சினிமா தொழிலை விட்டுட்டு வரவங்க அரசியலுக்கு வரக்கூடாது. ஆனா அரசியல்ல தலைமை பொறுப்புல இங்க நாட்டை ஆளக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு சினிமா துறையை கண்ட்ரோல் பண்ணலாம், ப்ரொடியூசர் ஆகலாம், புதுசு புதுசா கம்பெனி என்னது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணி பல கோடிகள் சம்பாதிக்கலாம். ஆனா பல கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்காக வரவனை கொச்சப்படுத்துவாங்க. இங்க உட்காந்து கூலி ரிவ்யூ எழுதிட்டு இருக்காரு. இவர்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? இல்ல சத்தியமா இவர்கள்லாம் தமிழ்நாட்டிலேயே இல்லையா? எங்க வேற்று கிரகத்துல வாழ்றாங்கன்னு தெரியல. இங்க ஒவ்வொரு நாளும் இந்த தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளா மழையிலையும் வெயிலையும் உட்காந்து, எங்க உட்காந்து, சென்னையோட ஹார்ட்ல, சென்னையுடைய மாநகராட்சியினுடைய அலுவலக வாசல்ல இதே தூய்மை பணியாளர்களை நீங்க கொண்டாடினீங்களா, கூட உக்காந்து நான் பிரியாணி தின்னேன், நான் டீ குடிச்சேன் அப்படின்லாம் வந்து போட்டோ போட்டு ஷூட்டிங் பண்ணீங்கல்ல, அதே தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு எங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டீங்களேன்னு புலம்புறாங்க. பல நூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு கூலி படத்துக்கு ரிவ்யூ எழுதிட்டு இருக்காரு. இவர் ஒரு துணை முதல்வர். இவரை தான் நீங்க கொள்கை குன்று அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க. மேடையில ஏறுனா அப்படியே வாயை திறந்தா அப்படியே கொள்கைகளை வாரி வீசிடுவாரு. அப்படியே அண்ணன் பெரிய வீச்சு பரோட்டா மாதிரி வீசிடுவாரு. அவரை தான் துணை முதல்வர் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போனார் உங்க துணை முதல்வர்? கக்கூஸ்ல ஊழல் நூத்தி பதினஞ்சு மடங்கு ஒரு கக்கூச சுத்தம் பண்றதுக்கு டெண்டர் விட்டுருக்கீங்க, நூத்தி பதினஞ்சு மடங்கு அதிகம், அதுல ஊழல்.
உங்க பினாமி கம்பெனிக்கு. இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க செய்யற வேலையில ஊழல், அவர்கள் கொடுக்கறத தனியார் மயம். கேட்டா அரசின் கொள்கை முடிவு, திமுகவின் கொள்கை முடிவு தனியார் துவம் ஆக்குறது தானா? அரசு எல்லாத்தையும் தனியார் துறையாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மோடியை கிண்டல் பண்றதும் அதானி அம்பானின்னு பேசுறதும், இங்க வந்தவொடனே லோக்கல் அதானிகளுக்கும் லோக்கல் அம்பானிகளுக்கும் கமிஷனை வாங்கிக்கிட்டு மேன் பவர் சப்ளை பண்ற வேலையை, அதாவது அரசு ஊழியர்களை தனியார் ஊழியர்களாக அந்த கம்பெனிகளுக்கு வேலையாட்களாக அனுப்பக்கூடிய மேன் பவர் சப்ளை பண்ற வேலையை அரசே செய்யும். இதையெல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் நீதிமன்றம் போய் இன்னைக்கு பிரச்சனைகள் வந்து வெடிச்சு புதாகரமாகி அங்கே சென்ட்ரல் வாசல்ல போராட்டக்காரங்க எங்களை கைது பண்ணுங்க, எங்களை கொலை கூட பண்ணுங்க, நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், எங்களுடைய உரிமையை மீட்காம நாங்கள் நகர மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. துணை முதல்வர் அங்கே இல்லை, முதல்வரும் அங்கே இல்லை. முதல்வர் ஒரு பக்கம் ஷூட்டிங், துணை முதல்வர் ரியல் ஷூட்டிங்கில் இருக்கார். கூலி படம் அப்டேட்ல இசை வெளியீட்டு விழா போவீங்க, அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை பார்க்க மாட்டீங்க. ஏன் இதுல வந்து பணம் வாங்கிக்கிட்டு போராடக்கூடியவர்கள்னு சொல்லி போராடக்கூடியவர்களை கொச்சப்படுத்துற வேலை இது பிஜேபி பண்ற வேலை, இப்போ வந்து திமுக பண்ணுது. இதுதான் பாசிசத்துக்கும் பாயாசத்துக்கும் உள்ள ஒற்றுமை. அவங்க என்ன சொன்னாங்க, விவசாயிகளே கிடையாது அவங்கெல்லாம், கோக்கு குடிக்கிறாங்க, பெப்சி குடிக்கிறாங்க, பீஸா சாப்பிட்றாங்க, டிராக்டர்ல உட்காந்து இவங்கெல்லாம் வந்து ஐபோன் வச்சிருக்காங்க, இவர்கள்லாம் போராட்டக்காரர்கள் இல்லை விவசாயிகள் இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு போராடுபவர்கள்லாம் காசு வாங்கிக்கிட்டு எதிர்கட்சியால் தூண்டி விடப்பட்டார்கள். இதுவே திமுக எதிர்கட்சியா இருந்திருந்தா அவர்களே தலைமை தாங்கி இங்க போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருப்பாங்க. எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, போராடக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் பெரிதளவு கல்வி அறிவு இல்லை அப்படின்னாலும் இந்த பிரச்சனையில அவருடைய கோரிக்கைகள் என்ன, சட்டம் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இதெல்லாம் முதல்வர்கிட்ட கேட்டீங்கன்னா, ஓ அப்படியா, ஓ இதெல்லாம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்பாரு. துணை முதல்வர்கிட்ட விளையாட்டு செய்திகள்லாம் நான் பார்க்கறது இல்லைங்க அப்படின்னு கடந்து போவார். இப்படிப்பட்டவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்த மக்களுக்கு இதை விட இன்னும் மோசமான நிலைகள் காத்திருக்குது. இன்னைக்கு நீதிமன்றம் இந்த பிரச்சனையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போராட்டக்காரர்கள் அனுமதி இல்லாத இடங்களில் உட்கார்ந்து போராடுவது சட்டப்படி குற்றம், அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா, நாங்க அவர்களை அரசு தரப்புல இருந்து கொடுக்குறது என்ன, நாங்க அவர்களை கட்டாயப்படுத்தி அனுப்பல, அவர்களா அங்கிருந்து கலைஞ்சு போயிட்டு சொல்லுங்க, வேறு இடம் தரோம், அங்க போராட சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, ஏன் அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு நீதிமன்றம் திரும்பி சொல்லிட்டாரு. இங்க என்ன பண்றாங்கன்னா, போராட்டக்காரர்கள் அவர்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்கவோ இல்ல வக்காலத்து ஃபைல் பண்ணவோ மேல் முறையீடு செய்யவோ இங்கு அவகாசம் கொடுக்கப்படவில்லை. அவசர அவசரமாக இவர்கள் அகற்றப்படுவதற்கான முக்கியமான காரணம் ஆகஸ்ட் பதினஞ்சு ரிப்பன் பில்டிங் மாளிகையில இவங்க கொடியேத்தி கும்மாளம் அடிக்கணும். சுதந்திர தின விழாவுக்கு கொடியேத்தி இவர்களெல்லாம் நாங்கள்லாம் நாடு போட்டுறோம், நாங்கள் வந்து தேச பக்து உள்ளவங்க, நாங்கள் இந்த மக்களை பாதுகாக்கிற அரசு, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அரசு அப்படின்னு எங்கேயாவது கொடியேத்தி வாய்க்கிழிய கதை பேசணும். இதற்காக இந்த போராட்டக்காரர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேலைகளை இன்னைக்கு அரசு ரொம்ப துரிதமா செய்து நீதிமன்றத்தின் உதவியோட.
சரி, போராட்ட களம் இடம் மாறுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவங்க போராட மாட்டேன், நாங்கள் போக மாட்டோங்க, நாங்கள் எங்கள் உயிரை போனாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம், எங்களுடைய உரிமை கிடைக்காம எங்களுக்கு இங்கேருந்து போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேலை நிரந்தரம் இல்லாமல் எங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்றதை அவங்க தெளிவாக அச்சடிச்சு நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் கைது பண்ணுறீங்களா பண்ணுங்க, எங்கள் எங்கள் மேலே வந்து தாக்குதல் பண்ணுறீங்களா பண்ணுங்க, நாங்கள் இங்கே தான் இருப்போன்றதை பாரதி தெளிவாக சொல்லிட்டார். அவர்கள் தரப்புல இருந்து அடுத்து மேல்முறையீடு போறதுக்கோ இல்லை இந்த விஷயமா கோர்ட்ல வழக்கு நிலுவையில் இருக்கே அதை துரிதமா நடத்துறதுக்கோ தவெக உதவி பண்றோம் அப்படின்றதையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் இந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் காத்திருந்தாங்களாம். செய்திகள் வருது, இரண்டு மணி நேரமாக காத்திருக்கும் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தைக்கு வராமல் இன்னும் தாமதப்படுத்தும் போராட்டக்காரர்கள். ஏன் ரெண்டு மணி நேரம் காத்திருந்தா என்ன அவ்வளோ அதிர்ச்சி உங்களுக்கு? நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு நான் கேட்குறேன். என்ன அமைச்சர்கள் தானே ஓட்டு கேட்கறதுக்கு மணிக்கணக்கில் ரோடு ரோடாக வருவாங்க, அப்போல்லாம் உங்களுக்கு இவ்வளோ நேரம் காத்திருந்ததெல்லாம் பெருசாக தெரியாதா? பதிமூணு நாளாக அவன் ரோட்ல உட்காந்து காத்திருக்கானே, அது உங்களுக்கு அதிர்ச்சியா தெரியலையா? பதிமூணு நாளாக அவனை என்னன்னு கூட சீண்டாம கேட்டா நாங்கள் பன்னெண்டு கட்டம் போட்டா பேச்சுவார்த்தை நடத்துறோம், பதினாலு கட்டம் பேச்சுவார்த்தை நடத்தி மிரட்டலை மட்டும் தானே செய்றீங்க. எந்தெந்த வகையில அவங்கள மிரட்ட முடியுமோ, எந்தெந்த வகையில அவர்களை வந்து காக்கா பிடிக்க முடியுமோ அந்த வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டீங்களே தவிர அவர்கள் கேட்கிற கோரிக்கையில ஒரு சதவீதம் கூட நீங்க நிறைவேற்றுறதுக்கு முன்வரல. யாரோ ஒரு ஆந்திரா நிறுவனத்துக்கு நீ பணி கொடுக்கறதுக்கு இவ்வளவு துடிக்கிற அப்படின்னா, ஒரு தனியாருக்கு இந்த துறையை தாரவார்த்தது நீ துடுக்கிறாருன்னா உனக்கு எதுக்கு இந்த மாநகராட்சி?